ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to Sharan Vlogs. இன்றைக்கு வீடியோ என்னென்னு சொன்னால் நாங்கள் ஃபோரம் மாலுக்கு போக போகிறோம். ஸோ நாங்கள் ஸ்ரீலங்காவில் பார்க்குற மால் என்ன மாதிரி இருக்குது, இங்கே இருக்கிற மால் எப்படி இருக்குது, அதில் என்னென்ன வித்தியாசம் இருக்குது என்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் ஃபோரம் மாலுக்கு வந்திருக்கிறோம். ஃபோரம் மாலுக்கு பக்கத்துல இந்த கமலா தியேட்டர்ன்ற ஒரு தியேட்டர் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் என்ற ஒரு உடுப்பு கடை இருக்கு. இப்போ ஃபோரம் மாலுக்கு இதுல
இதுதான் ஃபோரம் மால். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய மால். லைக் நாங்கள் ஒன் கோல் ஃபேஸ் பார்க்குற வெளியில் பார்க்குற மாதிரியே இருக்குது, உள்ளே பார்ப்போம்.
இதுதான் ஃபோரம் மால்.
இந்த டிராஃபிக்கையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஆட்டோ சின்ன ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு.
கப்பல் ஒன்று விட போறாங்களா என்ன? கப்பல் விட போறாங்களா என்ன?
மேபி இருக்கலாம். போனா டிக்கெட் போடுங்க, போயிட்டு வந்துடலாம் அந்த கப்பல்லையும்.
டிஸ்னிலேண்ட் டிஸ்னிலேண்டுக்காண்டி அங்க போட போறாங்கன்னு நினைக்கிறேன்.
உள்ளே என்ட்ரானோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி நிறைய கடைகள் இருக்குது. எல்லாமே இப்போ ஒன் கோல் ஃபேஸில் இருக்கிற மாதிரி பெரிய பிராண்டடான கடைகள், இங்கே இருக்கிற பிராண்டுகள், அதாவது இப்போ அங்கே பார்த்தோம்டா உடல் அதுகள் இருக்கிற மாதிரி இங்கே இவங்களோட பிராண்ட்ஸ் இந்த கடைகள் இருக்குது. இதில் சூக்கேஸ் அதில் எல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க.
நாலு மாடியாரா
ஆ
இடம் என்னவோ நாலு மாடி தான். ஆனால் இப்போ எங்களோட ஹெவலாக் சிட்டி மால்னா ரெண்டு இதை வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஸ்பேஸ் உள்ளுக்கு பெருசாக இருக்குது. பா பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோ ஃபுல்லாக.
சென்னையில இங்கேயே வச்சிருக்காங்க என்ன?
போறீங்களா?
இல்ல வேணாம்.
இதுதான் ஃபேமஸான ஸ்டார்பக்ஸ் காஃபி. ஆனால் ஒரு காஃபியே இருநூறுவா அப்படி இருக்கும். நான் போன நேரம் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் இங்கே விஜய் ஆண்டனியில் ஹிட்லர் படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து நடக்கிறதா பிளான் பண்ணிக்கிறேன். அப்போ கணக்காக நான் போகிறேன். இப்போ அன்றைக்கு தான் லேண்ட் ஆகிறேன். நாங்கள் போகவே இது நடக்குது விஜய் மாலில். அப் இது இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் கோல் ஃபேஸுக்கு போயிருப்பேன். அங்கேயும் அவற்றை ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. இங்கே வேறவும் கணக்காக அவற்றை ஈவெண்ட் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ நாங்கள் ஃபோரம் மாலுக்கு வந்து எங்கே போகிறோம்னா கேஎஃப்சிக்கு போகிறோம். இப்போ ஸ்ரீலங்கா கேஎஃப்சி மற்ற கேஎஃப்சி என்ன வித்தியாசம் இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன டேஸ்ட் வித்தியாசம் இருக்கு. லிங்க பர்கர்லேயே எத்தனை வெரைட்டி இருக்குன்னு வேறு இருக்கு. இதோட தனித்தனியாக ப்ரைஸும் இருக்கு. ஒன்
ஆர்டர் ரெடியாக தேர்ட்டி சிக்ஸ் ஆகும். மொபைல் நம்பர் சொல்லுங்க சாரி.
நான் இங்கே நம்பர் இல்லை,
அல்டிமேட் ஒன்று
அல்டிமேட் சேவிங்.
Seven thirty four. இல்லை, எனக்கு புரியல.
ஆ ப்ரோ, பார்க்க எப்படி இருக்கு? நல்லா பார்க்க நல்லா தான் இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்தா தானே தெரியும். அதாவது இந்த கொம்போல எங்களுக்கு என்ன தந்துருக்காங்கன்னா கிறிஸ்பி சிக்கன், அதோட விங்ஸ் தந்துருக்குறாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு டிப்ஸ் தந்திருக்கணும், சோஸ் தந்திருக்கணும், மூன்று கொக்கோ மூன்று பெப்சி தந்திருக்கணும். ஸோ வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் என்ன இது, இதில் என்னென்ன தந்திருக்கிறோம்னு சொல்லி இப்போ ரெண்டு டிப் என்னென்ன டிப் தந்திருக்கணும், என்னென்ன பீ என்னென்ன சாமான் தந்திருக்கணும் எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்குது. ஸ்ட்ரிப்ஸும் தந்திருக்கிறோம், நாலு பீஸ் சிக்கன். ஸோ இனி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஐயோ பீ விட மாட்டேன். இது க்ரீமி வெஜ் மயோனைஸ், வேற வேற இது டைனமைட் ஸ்பைசி மயோனைஸ். ஓகே, ஃபஸ்ட்டாக என்ன ஸ்ட்ரிப்ஸ் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க. இது ஸ்ட்ரிப் வெஜ் மயோல ஒரு டிப் மேலே ஒன்று போட்டுருக்காங்க, அது நல்லா இருக்கு. இதை வந்து இதில் ட்ரை பண்ணி இது கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குது, இது லைட்டாக இருக்குது. நேச்சுரல் பெப்பர் ஸ்பைசஸ். இப்போ அடுத்தது விங்ஸை ட்ரை பண்ணி பார்ப்போம். விங்ஸ் வந்து கிட்ட கொண்டு காட்டு இந்த மாதிரி தான். இங்கே வந்து இங்கே உரைப்பான இது கொடுத்துருக்குறாங்க. அங்கே வந்து ஸ்பை கொஞ்சம் ஸ்பை ஓரளவு ஸ்பைசியான இதாக அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமான இது உரைப்பா நல்லா இருக்கு, அது நார்மலாக கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனால் நல்லா தான் இருக்கு. இப்போ கிறிஸ்பி சிக்கன் ட்ரை பண்ண போகிறோம். மேலாட அப்படி விட்டுட்டு இது நல்லா சூடாக இருக்கு. சூடாக இருக்கா? நல்லா அவிஞ்சு போய் டேஸ்ட் வித்தியாசம் இருக்குது தான், நல்லா இருக்கு. அங்கே என்ன பிரச்சனைன்னு சொன்னால் உள்ளுக்கு இருக்கிறது நல்லா ஹார்டாக இருக்குது, இங்கே சாஃப்டாக இருக்குது, அது நல்லா இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஜூஸியாக இருக்குது. இதே நம்மட கேஎஃப்சியில் பார்த்தோம்னா நல்லா கல் மாதிரி இருக்கும் சில நேரம். சில நேரம் இல்லை, கூட கூடுதலாக அப்படித்தான் இருக்கு.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Vijay Antonyயோட ஷோ தொடங்கிட்டுது ப்ரொமோஷனுக்கு. அப்போ நாங்கள் அதில் அவரையும் பார்த்தோம். இப்போ நீங்கள் அங்கே என்ன நடந்ததுன்றதை பாருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த இதுக்காண்டி எவ்வளோ க்ரௌட் நிற்குதுன்னு சொல்லி. இங்கே நாங்கள் மேக்ஸ்ன்ற ஒரு கடைக்குள்ளே வந்தோம்னா கிட்டத்தட்ட எங்களோட நோ லிமிட் கூல் பிளானட் மாதிரி தான். நாங்கள் vijay antony வந்த அப்புறம் ஒரு இடத்துல நின்று பார்த்து கொண்டு இருந்தாங்க. அதில் அவர் எங்களுக்கு கை காட்டினவர். அவர் நாங்கள் ஒரு நாலு பேர் நின்றாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். இப்போ அந்த வீடியோ வந்து நான் மெட்ட ஃபோனில் எடுத்து வச்சுக்கிறேன், நான் அதை ஆட் பண்ணுறேன். இதுக்கு அடுத்ததாக பாருங்க.
அங்கே கொஞ்சம் மியூசிக் ப்ரோக்ராம்ஸும் போச்சு. நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு. அப்படியே கொஞ்சம் தள்ள நாங்கள் கீழே என்னென்ன கடை வேறு இருக்குன்னு பா பார்ப்போம். கீழே வந்துட்டோம். ஸ்பார் இது வந்து ஸ்ரீலங்காலையும் வந்து நிறைய இடங்கள்ல இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஸ்ரீலங்கா மட்டும் இல்லை. அங்கே நாங்கள் வாங்கின சாமான்களை இப்படி ஒரு பேக்கில் போட்டு தந்தாங்க.
நான் அங்கேயே போனது இல்லடா, இங்கதான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறேன் டெகத்லான். ம் கொழும்புல இருக்கேன்னா நான் போனது இல்லை ஒரு நாள்.